Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ரஷ்யா மேல திடீர்னு கோபமாகி இருக்கிறது அமெரிக்கா அப்படின்னு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல உக்ரைனோடு நட்பா இருந்த அமெரிக்கா அப்படியே உக்ரைன் பக்கம் இருந்து ஒரு யூட்டன் எடுத்து ரஷ்யா பக்கம் போய் இன்னைக்கு உக்ரைனையே எதிரி மாதிரி பார்க்குற நிலைமைக்கு உள்ளாயிருச்சு. உக்ரைன் இப்போ கண்ணீர் விட்டு அழாத குறையில காத்திருக்கு. இந்த சூழல்ல தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உக்ரைனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை நிறுத்தியிருக்காங்க, உளவு தகவல்களை நிறுத்தியிருக்காங்க. இதனால 2 நாளா கடுமையான தாக்குதலை நடத்திட்டு இருக்கு ரஷ்யா. ஏன்னா உளவு தகவல்கள் அவங்களுக்கு போகாததால எங்க இருந்து தாக்குறாங்க, எங்க அவங்க வாகனங்கள் வருது அப்படின்லாம் அதை அமெரிக்கா ஷேர் பண்ணல. அதனால தாக்குதல்ல கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு உக்ரைன். சரி, இப்போ உக்ரைனுடைய மின் நிலையங்கள் அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பெரிய கட்டிடங்கள் மேலெல்லாம் தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. ஏவுகணை மூலமா தாக்கியிருக்காங்க, ட்ரோன் மூலமா தாக்கியிருக்காங்க. 14 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. பல கட்டடங்கள் தீப்பிடிச்சு எரியுது அப்படின்றத கூட நம்ம காட்சிகள்ல பார்த்தோம். அதனால மற்ற நாடுகள் என்னது அப்படியே போர் இந்த பக்கம் மாறுதே அப்படின்னு கேள்வி வைக்கிறப்போ ரஷ்யா மேல நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு திடீர்னு ட்ரம்ப் சொல்றார். என்ன அப்படின்னா, போரை கொஞ்சம் உக்கிரப்படுத்துது ரஷ்யா, அதனால அவங்க மேல அதிக வரியை விதிச்சு கடும் பொருளாதார தடைகளை விதிக்க பரிசீலனை பண்றோம் அப்படின்னு ட்ரம்ப் பேசியிருக்காரு. நேற்று வரைக்கும் ரஷ்யாவுடைய நண்பன் மாதிரி பேசின ட்ரம்ப் இப்போ கொஞ்சம் மாத்தி பேசுறாரு அப்படின்ற கேள்வியும் வந்திருக்கிறது. இன்னொன்னு சொல்றாரு, இந்த தடை எவ்வளவு நாள் அப்படின்னா போர் நிறுத்தம் பத்தி ரஷ்யா முடிவெடுக்கும் வரை அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு தயாரா இருக்கு, ஆனா எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு உறுதியை கொடுங்கன்னு தான் அவங்க கேட்கிறாங்க. இப்போ ரஷ்யா இதை ஏற்றுக்கிட்டு அவங்க இந்த போர் நிறுத்தத்துக்கு வருவாங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. இது எதுக்காக இப்போ திடீர்னு இப்படி ரஷ்யா மேல அமெரிக்கா ஒரு கோபக்கணையை காட்டுது அப்படின்ற கேள்விகளை முன்வைக்கிறப்போ, அமெரிக்கா இல்லாமையே உக்ரைனுக்கு ஆதரவு கொடுக்க ஐரோப்பிய நாடுகள் சம்மதிச்சிருக்காங்க. தொடர்ந்து அவங்க அடுத்த ஆலோசனைக்கும் போயிருக்காங்க. நேட்டோ நாடுகள் மேலேயே விருப்பம் இல்லைன்னு சொன்ன அமெரிக்கா இப்போ நம்ம இல்லாமே நேட்டோ நாடுகள் செயல்படுமா அப்படின்ற அச்சத்திலையும் இருப்பதால ஐரோப்பிய நாடுகளுடைய அதிருப்தியை சமாளிப்பதற்காக இந்த முடிவை எடுத்திருப்பதா சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போ உக்ரைனுடைய கையை கட்டி போட்டுட்டு ரஷ்யா அடிச்சிட்டு இருக்கு. உளவு தகவல்கள் இல்லாம உக்ரைன் தவிச்சிட்டு இருக்கு. பாப்போம் அமெரிக்காவினுடைய கோபம் எத்தனை நாளைக்குன்னு.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.